Welcome to Kamalisdiary. எனக்கு எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இந்த thirty days hair growth சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கான ஹேர் மாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது மூணாவது வாரம், அஞ்சாவது ஹேர் மாஸ்க். ஒரு வாரத்துக்கு ரெண்டு ஹேர் மாஸ்க் போட்டுட்ருக்குறோம். இதெல்லாம் ஏன் மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணுறேன்னா, நியூவாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு அப்போ தான் தெரியும். இன்னும் சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா மீதி ஹேர் மாஸ்க்லாம் இருக்கும். இன்னும் சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் போட்டோனையும் வீடியோஸ் வந்து உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ ஹேர் மாஸ்க் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஹேர் மாஸ்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் செம்பருத்தி இலை பொடி தான். ஸோ செம்பருத்தி இலை ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சிது அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அதுவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே அமெரிக்காவில் நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி பொடி வெரைட்டிஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், வேறு வழி இல்லை. இங்கே வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி வேறு இருக்குது, ஆனால் அதை வந்து எப்போயாவது ஒன்று யூஸ் பண்ணுவேன். பட் வீடியோவுக்கு காட்டுறப்ப ப்ராப்பராக காட்டணும். நாட்டு செம்பருத்தி இலையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. செம்பருத்தி இலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இந்த செம்பருத்தி இலை ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணும், ஹேர் ஃபாலிக்கலை நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஃப்ரெஷ்ஷாக செம்பருத்தி இலை இருந்ததுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நேச்சுரல் கண்டிஷ்னராக ஹெல்ப் பண்ணும். இப்போ எல்லாம் கண்டிஷ்னர் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. நான் ஸ்டில்லும் வந்து கண்டிஷ்னர்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் செம்பருத்தி இலையை யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சேர்க்கக்கூடியது வெங்காயம் தான். ஸோ நம்மளோட இந்த thirty days hair growth சேலஞ்சில் ஆனியன் தான் வந்து main ingredient. So onion juice தான் எடுத்துக்க போகிறேன். ஸோ லக்கிலி இந்த தடவை பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன வெங்காயம் கிடச்சிது. ஸோ சின்ன வெங்காயம் வந்து கிடைக்கல, காஸ்ட்லின்னு சொன்னேன். இதுவும் காஸ்ட்லி தான், பட் கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்கும். இந்த டைம் வந்து சின்ன வெங்காயம் கிடைச்சதுனால ஸோ எனக்கு வீடியோவில் ஷோ பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்குது. சின்ன வெங்காயத்தை அப்படியே அரைச்சி நான் வந்து ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் தோலோடையே சேர்த்து அரைச்சி ஜூஸ் எடுத்துக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் வந்து ஆனியன் ஜூஸ் ஆட் பண்ண போகிறேன். ஆனியன் ஜூஸோட பெனிஃபிட்ஸ் பற்றி நம்மளோட முன்னாடி வீடியோவில் நிறையவே சொல்லியிருக்கிறோம். இந்த ஆனியன் ஜூஸ் பார்த்திங்கன்னா ஸ்மெல் வந்து சில பேருக்கு பிடிக்காது. அதே மாதிரி தலையில் தடவுனீங்கன்னா அரிப்பு இல்லாட்டி வந்து டிக்கிள் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலு இதெல்லாம் இருக்கும். அதுக்கு தான் நம்ம மற்ற இன்க்ரீடியண்ட்டோட நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். அதனால் இந்த மாதிரி இச்சினஸ் இருக்குதா, டிக்கிள்னஸ் இருக்குதா அப்படின்ட்டு நீங்கள் போடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு டூ டைம்ஸ் நீங்கள் போடுறப்ப இருக்கலாம், தேர்ட் டைம் கூட இல்லாமல் போகலாம். அதனால் நீங்கள் வந்து ஒரு டூ டைம்ஸ் கொடுத்து பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது அலர்ஜி ஆகுதுன்னா நீங்கள் வந்து இந்த ஆனியனே வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் ஆனியன் ஜூஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிராக்கிளாக வேலை செய்யும். என்னோடய பால்னஸை வந்து போக்குனதில் ஆனியன் ஜூஸும் வந்து ஒரு பெரிய இன்க்ரீடியண்ட், முக்கியமான இன்க்ரீடியண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால தான் நான் உங்கள் கூட வந்து ஆனியனை வந்து ஒரு ஹேர் க்ரோத் சேலஞ்சாக வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இது கூட நான் சேர்க்க போகிற மூணாவது இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா ஷியக்கா தூள் தான். ஸோ ஆல்ரெடி வந்து நம்மளோட சேனலில் எப்படி ஹோம்மேட் ஷியக்கா பவுடர் அரைக்கிறது அப்படின்ட்டு நான் சொல்லியிருக்கிறேன். இது அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் நான் வந்து ஸ்டில் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஒரு வண்டு கூட வரல.
சூப்பராக வந்து நல்லாயிருக்கு. ஏன்னா எனக்கு பார்த்திங்கன்னா இங்கே ஷேக்கா நம்ம மறுபடியும் எப்போ ஊருக்கு போகிறோமோ அப்போ தான் அரைச்சி எடுத்துகிட்டு வர முடியும். பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஹேர் பேக்லாம் வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். நம்மளோட சேனலில் நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறேன். அடுத்து ஆட் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆல்மண்ட் ஆயில். இது எல்லாமே வந்து பவுடர் பேஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து முடியை ரொம்ப ஃப்ரிஸ் ஆக்குனாலும் ஆக்கிரும். அதனால் எப்பயுமே என்னோடய ஹேர் பேக்கில் ஏதாவது ஒரு ஆயில் கம்பைண்டாக இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்குவேன். ஸோ அதனால் ஆல்மண்ட் ஆயில் வந்து ஆட் பண்ணேன். உங்களுக்கு ஹெவி ஹேர் லாஸ் இருந்ததுன்னா நீங்கள் கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணலாம், ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணலாம். டிஃப்ரெண்ட் ஆயில் வந்து உங்களோட ஸ்கேல்ப்புக்கு கொடுக்குறப்ப உங்கள் ஸ்கேல்ப் வந்து நல்லாவே வந்து நரிஷ் ஆகும். அதே மாதிரி ஒரு நல்ல கண்டிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இது கூட வந்து நான் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து ரொம்ப ஏர்லி மார்னிங் பண்ணதுனால எனக்கு வந்து அரிசி கழுவுன தண்ணியோ கஞ்சியோ எதுவும் இல்லை. இல்லாட்டி நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் பிளெயின் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஹேர் மாஸ்கோட கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ரைஸ் வாட்டரோ இல்லை ரைஸ் கஞ்சி அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கர்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாட்டர் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஹேர் மாஸ்க்கை அப்ளை பண்ணிடலாம். ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட ஹேரை வந்து நல்லா ஆயில் தடவி நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணலாம். ஏன் வந்து ஆயில் தடவணும், ஏன் வந்து மசாஜ் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இது வந்து ஒரு ரொட்டீனாக பண்ணுறோம் நம்ம. ஸோ இதை வந்து மசாஜ் பண்ணதுனால நம்மளோட ஸ்கேல்பில் பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகி நமக்கு வந்து ஹேர் புது முடி வளர்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இருக்கிற முடியும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அதனால் ஹேர் மாஸ்க்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஆயிலை தடவி அட்லீஸ்ட்டு ஸ்கேல்புக்கு மட்டுமாவது ஆயில் தடவி நீங்கள் வந்து நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஹேர் மாஸ்க்கையும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த ரொட்டீன் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ ஹேருக்கு வந்து ஒரு நல்ல நரிஷ்மெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கேல்புக்கு ஃபுல்லாகவே வந்து தடவுறேன். நான் நினச்சேன் ஸ்கேல்புக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு, பார்க்க குவான்டிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் என்னோடய ஃபுல் ஹேருக்குமே வந்து நல்லாவே வந்தது. ஸோ இந்த இதில் வந்து நம்ம போட்டிருக்கிற ஷியக்காயில் பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு இன்க்ரீடியன்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நிறையா இலைகள், அதே மாதிரி பருப்பு, வெந்தயம்ன்ட்டு ஏகப்பட்டதை ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் வேணால் ஐ பட்டனில் கொடுக்குறேன், இல்லை எண்டு கார்டில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோ பொருட்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். அதில் ஈவன் ஃப்ளாக்ஸீட் கூட நான் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ இது எல்லா சத்துக்களும் கிடைக்கும். நீங்கள் ஷியக்காயை இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் ஹேர் பேக்கில் இல்லாட்டி தலைக்கு வாரத்தில் ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை தலைக்கு தேய்ச்சி குளிங்க, இல்லை ஹேர் பேக்கில் வந்து ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப அந்த ஷேக்காயோட சத்துக்களும் நம்மளோட தலைக்கு வரும். மெயினாக என்னோடய முடி ஸ்டில் now இந்த ஏஜில் கருகருன்னு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷேக்காலாம் யூஸ் பண்ணதுனால தான், அதுவும் லாங் டேர்ம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதை வந்து கண்டினியூவாக வந்து நம்ம இப்போ வரைக்கும் அதை எடுத்துகிட்டு வர்றதுனால தான் அந்த கருகருன்னு முடி இருக்குது. ஸோ உள்ளாரெல்லாம் இப்போ தான் வந்து கிரே ஹேர் வந்து வர ஆரம்பிக்குது. கிரே ஹேருக்கான ஹேர் மாஸ்க் கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அது கூடிய சீக்கிரம் வந்து இந்த சேலஞ்ச் முடிஞ்சோடையும் போட்டுடலாம்.
அட போடா, இந்த அம்மாவும் இப்படி தான் சொல்கிறாங்க, கிரே ஹேருக்கான ஹேர் மாஸ்கே போட மாட்டேங்கிறாங்கன்னு நிறைய பேர் புலம்புவீங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா கிரே ஹேரே வெளியே தெரியிற மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப கம்மியான கிரே ஹேர் தான் இப்போ தான் ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்குது. அதனால் கண்டிப்பாக கிரே ஹேர் இல்லாத தலையில் நான் ஏன் போடணும், ரிஸ்க் எடுக்கணும்னு தான் நான் வந்து போடாமல் வச்சுருக்கிறேன். பட் எனக்கான ஒரு தலையை கண்டுபிடிச்சி கிரே ஹேர் இருக்கிற மாதிரி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக என்னோடய ஹேர் மாஸ்க்கை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து ஷீயக்காய் இல்லாட்டி ஷாம்பு போட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சிக்கலாம். நான் ஆல்ரெடி ஷீயக்காய் போட்டதுனால ஷாம்பு போட்டு தான் வந்து நான் தலைக்கு குளித்தேன். ஸோ என்னோடய ஹேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. என்னோடய லாங் ஹேரை பார்த்துட்டு பொதுவாக கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா, என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க, என்ன கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, என்னோடய முடிக்கு இது வரைக்கும் நான் கண்டிஷ்னரே யூஸ் பண்ணது கிடையாது. ஸோ நேச்சுரலாக நம்ம ஹேர் மாஸ்க் போடுறப்பயே அதுலேருந்து ஒரு இன்க்ரீடியன்ட் கண்டிஷ்னராக இருக்கும். ஸோ இப்போத்தைய ட்ரெண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷாம்புவோட கண்டிஷ்னர் விற்கிறது தான் trend. Clinic plus all clear, அதே மாதிரி சிக் ஷாம்பு, சன்சில்க் ஷாம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணப்போ யாருமே வந்து கண்டிஷ்னர்னு ஒன்று யூஸே பண்ணுறது கிடையாது. ஏன்னா பச்சை பயிரோ இல்லை வெந்தயமோ தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஹேரை வந்து குளிச்சுட்டு வந்துடுவாங்க. ஷாம்பு போட்டு தான் குளிப்போம், அதுலேயே வந்து சூப்பராக இருக்கும். அப்படி தான் வந்து யூஸ் பண்ண காலங்கள்லாம் உண்டு. கண்டிஷ்னர்னு தனியாக வந்து எப்பயுமே யூஸ் பண்ணது கிடையாது. நீங்களும் வந்து வாரத்துக்கு ரெண்டு ஹேர் மாஸ்க் போட்டிங்கன்னா அதுலேயே ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து நல்லா நேச்சுரல் கண்டிஷ்னராக இருக்கும். உங்களுக்கு கண்டிஷ்னரே தேவையில்லை. அதனால் நீங்கள் வந்து ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா அதில் மேபி ட்ரை ஆகிற மாதிரி ஏதாவது கெமிக்கல் நிறையா இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கண்டிஷ்னர் அதுக்கோசரம் கொடுக்குறாங்களா என்ன அப்படிங்கிற கார்ப்பரேட் யுக்தியும் தெரியாது நமக்கு. அதனால் அதுக்கு நம்ம போக வேணாம். கண்டிஷ்னர் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது, இனிமேல் கேட்காதீங்க என்கிட்ட. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until stay tuned, bye.
Thanks for watching. Don't forget to subscribe to kamalisdiary.